வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. இன்று நாம் காணவிருக்கும் பாவகம் தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய பாரம்பரிய ஜோதிடத்தில் லக்னத்தை சிறப்பிக்கக்கூடிய மிக முக்கியமான பாவம் ஒன்பதாம் பாவம். இதன் முதன்மை உயிர்காரகம் தந்தையை குறிக்கும். ஜாதகர் முற்பிறவியில் செய்திருக்கும் நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப எதிர்பாராத நற்பெயர்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த பிறவியிலும் ஜாதகரின் நீதி, நியாயம், நல்லொழுக்கம், அறநெறி சார்ந்த செயல்களையும் மனிதாபிமானத்தையும் குறிக்கக்கூடிய பாவமாகும். ஒருவர் தனது வாழ்வில் அடையக்கூடிய ஆசான்கள், வழிகாட்டிகள், முன்னோர்களின் ஆசிகள், அவர்களின் அறிவுரைகள், தத்துவ அறிஞர்கள், மத குருமார்கள் ஆகியோர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். இதுதான் ஒரு ஜாதகருக்கு நல்ல இறை உணர்வு, வேதாந்தங்களை பற்றிய அறிவு, உலக தத்துவங்கள் பற்றிய அறிவு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஜாதகர் பெறக்கூடிய பட்டப்படிப்புகள், உயர்நிலை பட்டப்படிப்புகள், அவரின் ஆராய்ச்சி மனோபாவம், ஆழமான அறிவு தேடல் அனைத்தையும் குறிக்கும். ஜாதகர் பயணம் செய்யக்கூடிய கடல்வழி, வான்வழி பயணங்கள், யாத்திரைகள், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு தொடர்புகள், அது சார்ந்த உத்தியோகங்கள், தொழில் அமைப்புகள் அனைத்தையும் இப்பாவம் குறிக்கும். ஜாதகர் செய்யக்கூடிய தான தர்மங்கள், சமூக சேவைகள், புண்ணிய காரியங்கள் அனைத்தையும் இது குறிக்கும் பாவமாகும். பாவத் பாவக விதிப்படி இது ஐந்தாம் பாவகத்துக்கு ஐந்தாம் பாவமாக வருவதால் தங்களது பேர குழந்தையையும் குறிக்கும். சுருக்கமாக ஒன்பதாம் பாவம் என்பது ஒருவரின் ஆன்மீகம், அதிர்ஷ்டம் மற்றும் உயர்ந்த மதிப்புகள் அடையக்கூடிய தன்மை ஆகியவற்றை நிர்ணயிக்கும் மைய புள்ளி என்று சொன்னால் மிகையாகாது. இது வலுப்பெற்றிருந்தால் ஜாதகருக்கு தந்தையின் ஆசீர்வாதம், குருக்களின் வழிகாட்டுதல், சிறந்த அதிர்ஷ்டம் மற்றும் ஆழமான ஆன்மீக ஞானம் அனைத்தும் கிடைக்கும். ஒன்பதாம் பாவகம் அல்லது அதன் அதிபதி வலிமையாகவோ சுபகிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வையுடனும் கேந்திர திரிகோணத்துடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அதிக சுப பலன்களை அளிக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம் தனுசு ராசியாக வருவதால் ஒருவர் ஜாதகத்தில் தனுசு ராசியோ அல்லது குருவோ பலமடைந்தால் ஒன்பதாம் பாவம் வலிமையாக அதனுடைய நல்ல பலன்களை செய்யக்கூடிய தகுதியில் இருக்கும். ஒன்பதாம் பாவம் ஒரு மனிதனை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும் பாவம் என்று கருதப்படுகிறது. இது கர்ம பாவம், அதாவது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு முந்தைய ஸ்தானமாக வருவதால் ஒருவரது நல்ல புண்ணியம் சார்ந்த செயல்கள் அவரது நல்ல கர்மத்திற்கு, அதாவது நல்ல ஜீவனத்திற்கு வழிவகுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பதாம் பாவத்தின் மிக முக்கிய காரகமான ஆன்மீகத்தை பொறுத்தவரை இது மிக ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனைகளையும் உலகத்தை பற்றிய மிகப்பெரிய கேள்விகளையும் எழுப்பும். வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும் ஆசையையும் ஒன்பதாம் பாவம் தூண்டும். ஒருவரின் அடிப்படை மத நம்பிக்கைகள், கொள்கைகள் மற்றும் வாழ்க்கை குறித்த தத்துவார்த்த அணுகுமுறை அனைத்தும் இந்த வீட்டிலிருந்தே பார்க்கப்படுகிறது. ஆன்மீக யாத்திரைகள், கோவில்கள் மற்றும் புனித பயணம் செல்வது போன்றவற்றையும் இது குறிக்கும். ஆன்மீக வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், குருமார்கள் மற்றும் ஒருவரின் வாழ்க்கையை வடிவமைக்கும் மென்டர்கள் அனைவரையும் ஒருவருக்கு நல்ல குருநாதர் கிடைப்பதையும் அவர்களின் மூலம் ஞானம் பெறுவதையும் இப்பாவகம் குறிக்கும். இப்பாவம் மிகச் சுபமான பாவகம் என்று அழைக்கப்படுவதால் முற்பிறவியில் ஜாதகர் செய்த நல்ல புண்ணியம், கர்மா மற்றும் தெய்வீக அருள் ஆகியவற்றையும் இது குறிக்கும். வலுவான ஒன்பதாம் பாவம் ஆன்மீக பாதையில் முன்னேற தேவையான அனைத்து அதிர்ஷ்டத்தையும் ஆதரவுகளையும் அளிக்கும். இது ஒருவர் மனதில் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கும் மேலான உணர்வுகளை அடைவதற்கும் உள்ள விருப்பத்திறனையும் காட்டும். தன்னை அறியும் நிலைக்கு ஜாதகரை கொண்டு செல்லும் தியானம், யோகா போன்ற உயர்நிலை பயிற்சிகளையும் செய்ய தூண்டும் பாவமாகும். ஒன்பதாம் பாவாதிபதி சுப கிரகமாகி குருவின் பார்வை அல்லது இணைவு பெற்றால் அவரின் ஆன்மீகம் நேர்மறையானதாக, உயர்நிலை ஆன்மீகமாக, ஆழமான ஆன்மீக சிந்தனையாக இருக்கும். அதே நேரத்தில் பாவ கிரகங்களின் தாக்கம் இருந்தால் புனித நம்பிக்கை பகுத்தறிவு சிந்தனையாக மாறக்கூடும் அல்லது தத்துவ விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டு ஆன்மீகத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் பகுத்தறிவுவாதியாக உருவாக்கும். ஒன்பதாம் பாவ காரக கிரகமாகிய குரு சூரியனுடன் இணைந்து ஒன்பதாம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது தங்களது ஒளியை ஒன்பதாம் பாவத்திற்கு கொடுத்தாலோ ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக வளர்ச்சியில் ஜாதகர் உயர்நிலை அடைவார். இனி மற்ற கிரகங்களுடன் ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது எந்த விதமான ஆன்மீகத்தின் வெளிப்பாடு ஜாதகருக்கு வரும் என்று பார்க்கலாம். குரு சம்பந்தப்படும் பொழுது ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பது அல்லது ஆசான் கிடைப்பது என்ற நிலையில் ஜாதகர் உயர்வடைவார். சனியின் தொடர்பு துறவரத்திற்கு செல்வார், அதாவது நிறைய தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும், யோக மார்க்கத்தில் ஈடுபடுவார். சந்திரனின் தொடர்பு பக்தி, பாசம், உணர்ச்சி சார்ந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுவார். புதனின் தொடர்பு தத்துவ யோசனையிலான பகுத்தறிவு சிந்தனையிலான ஆன்மீகம் இருக்கும். செவ்வாயின் தொடர்பு பக்தியில் தீவிரத்தன்மை இருக்கும், ஒரு வீர உணர்ச்சி சார்ந்த தெய்வங்களை வழிபடுவது போன்ற செயல்பாடுகள் இருக்கும். அடுத்து ராகு கேதுக்கள், அதாவது வக்ர கிரகங்களாகிய ராகு கேதுக்களின் தொடர்பு அந்நிய தெய்வங்கள், அதாவது கிறிஸ்தவம், முஸ்லீம் இந்த மாதிரியான ஆன்மீக நாட்டங்கள், அதே போன்று இயல்புக்கு மாறான பில்லி சூனியம், மந்திர தந்திர தெய்வங்கள் அவர்களை வழிபடுவது போன்ற அமைப்புகள் எல்லாமே இருக்கும். இனி ஒன்பதாம் பாவத்துடன் தொடர்பு கொள்ளும் கிரகங்களை வைத்து ஏற்படக்கூடிய யோக அமைப்புகளை பற்றி பார்க்கலாம். முதலில் தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்பதாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் ஒன்று சேர்ந்து கேந்திரம் அல்லது திரிகோணங்களில் அமர்ந்தால் இந்த யோகம் உருவாகும். இது ஜோதிடத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ராஜயோகங்களில் ஒன்றாகும். இந்த யோகம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளையும் செல்வத்தையும் அதிகாரத்தையும் புகழையும் அடைவார்கள். இவர்களுடைய அதிர்ஷ்டமும் முயற்சியும் இணைந்து உயர்வான வாழ்க்கை தரும். பெரும்பாலும் இவர்கள் ட்ரஸ்டீஸ், அதாவது அறக்கட்டளைகள் அல்லது பொது தொண்டுகளில் ஈடுபட வாய்ப்பு இருக்கும். இல்லை அது சார்ந்த தொழில்களை, உத்தியோகங்களை பார்ப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதில் புகழ்வடைவார்கள். அடுத்து லட்சுமி யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து திரிகோணங்கள் அமர்வது அல்லது ஒன்பதாம் பாவகாதிபதி லக்னத்தின் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து பலம் பெறுவது. மேலும் ஒன்பதாம் பாவகாதிபதி தனஸ்தானங்களான இரண்டு பதினொன்றாம் வீடுகளுடன் தொடர்பு கொண்டு ஒரு நல்ல ஸ்தான பலத்தை பெறும் பொழுது ஜாதகர்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான செல்வ செழிப்புகளையும் வாழ்க்கை வசதிகளையும் இந்த யோகம் கொடுக்கும். அடுத்து கிரக யோக இணைவுகளான ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண அதிபதிகளும் நான்கு ஏழு பத்து ஆகிய கேந்திர அதிபர்களும் ஒன்று சேர்ந்து அமர்ந்தாலோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் தங்களது ஒளியை பகிர்ந்து கொண்டாலோ இந்த யோகம் உண்டாகும். இதில் ஒன்பதாம் பாவாதிபதி ஒரு முக்கிய திரிகோண அதிபதியாக செயல்படுவார். இதன் பலனாக பல்வேறு மட்டங்களில் செல்வத்தையும் புகழையும் அதிகாரம் தரக்கூடிய ஒரு பொதுவான ராஜயோகத்தை உருவாக்கும். அடுத்த யோக நிலை ஒன்பதாம் பாவத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து செயல்படுவது. ஞானத்தின் காரகனாகிய குருவும் செயல் வீரியத்தின் காரகனாகிய செவ்வாயும் இணையும் பொழுது ஆன்மீக விஷயங்களில் அல்லது தத்துவார்த்த கல்வியில் அதிக ஆர்வத்தையும் அதை செயல்படுத்துவதற்கான தீவிரமான உந்துதலையும் இந்த யோகா அமைப்பு கொடுக்கும். இவர்கள் மிகச்சிறந்த ஆன்மீக தலைவர்களாகவோ சீர்திருத்தவாதிகளாகவோ அல்லது உயர்கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் பேராசிரியர்களாகவோ சிறந்து விளங்குவார்கள். அடுத்த யோக நிலை புத ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் இணையக்கூடிய யோகம். ஒன்பதாம் பாவத்தில் அறிவு மற்றும் தொடர்புகளுக்கு காரகனாகிய புதனும் ஆளுமை மற்றும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கோள்களின் நாயகன் சூரியனும் இணைந்து அமர்வது. பரஸ்பரம் இருவரும் நண்பர்கள் என்பதால் ஒன்பதாம் பாவம் உயர்கல்வியை குறிப்பதாலும் இந்த யோகம் ஜாதகருக்கு சிறந்த கல்வி அறிவையும் நல்ல கம்யூனிகேஷன் திறனையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கும். இவர்கள் சட்டம், கல்வி, தத்துவம் அல்லது ஆலோசனை கூறும் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். நல்ல கிரகங்களின் நினைவு ஒன்பதாம் பாவத்திற்கு சுபமான பலன்களை கொடுத்தாலும் ஒன்பதாம் பாவம் அசுப கிரகங்களால் பாதிக்கப்பட்டால், அதாவது சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் அசுப நிலையில் அமைவது, சுப கிரகங்கள் தொடர்பு இல்லாமல், இந்த மாதிரியான அமைப்பு எதிர்மறை பலன்களை கொடுக்கலாம். இது அதிர்ஷ்ட குறைவு, முயற்சிகளில் தடை, தந்தை அல்லது குருவார்களுடன் முரண்பாடு, ஆன்மீகத்தில் குழப்பம் போன்றவற்றையும் ஏற்படுத்தலாம்.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஜாதகர் ஒருவரின் ஒட்டுமொத்த பாக்கியம் அதிர்ஷ்டங்களை இந்த பாவம் தீர்மானிப்பதால் இதில் சுபகிரகங்களின் சேர்க்கையும் பாவ அதிபதியின் வலிமையும் யோகங்களை உறுதிப்படுத்தி வாழ்க்கையில் சிறப்பையும் மேன்மையும் அதிர்ஷ்டத்தையும் நிலைநாட்டும். இனி ஒருவர் ஜாதகத்தில் கர்ம தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் பாவமும் பாக்கியம் அதிர்ஷ்டம் ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் பாவமும் இணைந்து, அதாவது இருவரின் தொடர்பும் நன்றாக இருக்கும் ஒன்பதாம் பாவம் சார்ந்த தொழில் அமைப்புகள் உருவாகலாம். அந்த வகையில் முதல் நிலையான கல்வி மற்றும் உயர் ஞானம் சார்ந்த தொழில்கள். ஒன்பதாம் பாவம் உயர்கல்வி மற்றும் ஞானம் குறிப்பதால் அது சார்ந்த துறைகளில் ஜாதகர்கள் சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியராகவோ ஆசிரியராகவோ கல்லூரி பல்கலைக்கழகங்களில் விரிவுரையாளர்களாகவோ உயர்நிலை பள்ளியில் பாடம் கற்பிப்பவர்களாகவோ அல்லது தத்துவம், வரலாறு, மதம் அல்லது சமூகவியல் போன்ற உயர் அறிவுத்துறைகளில் ஆய்வுகள் செய்பவர்களாகவோ புத்தகங்களை எழுதுபவர்களாகவோ, குறிப்பாக தத்துவம், ஆன்மீகம், நீதி, சட்டம் அல்லது உயர்கல்வி பாட புத்தகங்களை பதிப்பிப்பவர்களாகவோ அது சார்ந்த துறைகளில் இருப்பார்கள். அடுத்து சட்டம் மற்றும் நீதி சார்ந்த தொழில்கள். இது தர்மத்தின் இருப்பிடமாக நீதியை நிலைநாட்டுவதை ஒரு தொழிலாக குறிக்கக்கூடிய பாவம் என்பதால் சட்டம் மற்றும் ஒழுக்கத்தை பாதுகாக்கும் தொழில்கள் அமையும். குறிப்பாக உயர் நீதிமன்றங்களில் வாதாடுபவர்கள், சட்டத்தை நிலைநாட்டும் சட்ட ஆலோசகர்கள், நிறுவனங்கள் அல்லது அரசாங்கங்களுக்கு சட்ட மற்றும் நெறிமுறைகளை ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள் ஆகிய தொழில் நிலை உத்தியோகங்களை பெறுவார்கள். அடுத்து ஆன்மீகம் மற்றும் வழிகாட்டுதலை சார்ந்த தொழில்கள். உபதேசம் செய்பவர்கள், மத போதகர்கள், சாமியார்கள், மடங்களின் தலைவர்கள், அதே போன்று தெய்வீக அறிவு மற்றும் ஞானத்தை பயன்படுத்தி மக்களை வழிகாட்டும் ஜோதிடர்கள், வாழ்க்கையின் அடிப்படை கேள்விகள் குறித்து சிந்தித்து உலகிற்கு புதிய புதிய தத்துவங்களை போதிப்பவர்கள். அடுத்து ஒன்பதாம் பாவம் என்பது நீண்ட தூர பிரயாண மற்றும் அது சார்ந்த தொடர்புகளையும் குறிப்பதால் இது வெளிநாட்டு உறவுகளையும் உலகளாவிய வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகத்தையும் குறிக்கும். சர்வதேச உறவுகள் மற்றும் பேச்சுவார்த்தை சார்ந்த பணிகள், வெளிநாட்டு தூதர் அது சார்ந்த உத்தியோகம் அமையலாம். அதே போன்று வெளிநாட்டு பயணம் மற்றும் ஆன்மீக சுற்றுலாவை ஏற்பாடு செய்பவர்கள், வர்த்தகம் மற்றும் தொழில் தொடர்பு வெளிநாடுகளுடன் வைத்திருப்பவர்கள், விமானிகள், விமான பணிப்பெண்கள் மற்றும் நீண்ட தூர பிரயாணம் சார்ந்த வேலைகள். அடுத்து ஒன்பதாம் பாவம் தந்தையையும் முன்னோர்களின் புண்ணியத்தையும் குறிப்பதால் சில சமயங்களில் பரம்பரை தொழில்கள் அமையும். அதாவது தந்தை வழிவந்த பாரம்பரிய தொழிலை அல்லது ஆன்மீக பணியை தொடர்பவராக ஜாதகர் இருப்பார். ஒருவர் எந்த தொழிலை செய்வார் என்பதை அறிய ஒன்பதாம் பாவம் மட்டும் போதுமானதல்ல. பத்தாம் பாவம் தொழில் பாவாதிபதி, அதாவது கர்மஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியும் மற்றும் லக்னம் மற்றும் தசாம்ச சக்கரம் ஆகியவற்றில் ஒன்பதாம் பாவாதிபதி அல்லது காரக கிரகமான குருவின் தொடர்பு வலுவாக இருக்கிறதா என்பதை கருத்தில் கொண்டு நாம் பலன்களை ஆராய வேண்டும்.
சரி நண்பர்களே, இத்துடன் நாம் ஒன்பதாம் பாவம் சார்ந்த விளக்கங்களை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பத்தாம் பாவம் எனப்படும் கர்மஸ்தானத்தை பற்றிய ஒரு தெளிவான ஆய்விற்கு செல்லலாம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.